ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என் வீட்டுக்காரர் நாட்டி எழுதி வந்துட்டாரு. இந்த விஷயத்தை அண்ணன் சொல்லணுமே.
தங்கா மாலதி, மாலதி, ராஜா ராஜா, உன்னுடைய முகத்தை பார்க்க பொழுது அண்ணன் சொன்ன வேலை அத்தனையும் செய்து முடிச்சிருவாய்.
அண்ணா செய்து முடித்து விட்டேனே.
பாலே பாலே சபாஷ், அபாரமான நடிப்பு, அற்புதமான நடிப்பு. உன்னுடைய நடிப்பின் திறமையால் அத்தனை வேலை செய்து முடிச்சுட்டேன். தங்கா, இன்னொரு வேலை பாக்கி இருக்குமா?
ம், என்ன வேலை?
இந்த அரியணை எப்படி இருக்கிறது?
காலி இருக்குது.
அதில் நீ மகாராணியை அமர வேண்டும்.
நானா?
அதற்கு தகுந்த வழி காதை காட்டுமா?
நீ செய்து முடிக்கணா?
செய்து முடி. முடிச்சுட்டு அண்ணானு கூப்பிடு, ஓடி வரேன்.
கண்டிப்பா ஆகட்டுனா.
ம்.
போயிட்டு வேணா, போயிட்டு வேணா, போயிட்டு வாங்க. ஆமா, என் வீட்டுக்காரர் அந்த குழந்தைய சாகடிச்சிருவான்னு சொன்னேன். என்ன செய்யறது தெரியல. போன போன இடம், வந்த வந்த இடம், எங்க தான் போறான் தெரியல, எங்க தான் வரான் தெரியல. அந்த பிராணி.
ஏய் செல்லக்குட்டி, ஏய் மாலதி, உன்னை மால் யார் பையனு யார் அது கூப்பிடுறது?
ஆ
செல்லக்குட்டி நான் தான் கூப்பிடுறேன், நீங்க எங்க கூப்பிடுறீங்க? ஏய், உன்னை மாலதி மாலதி என்று அழைக்க போவதே கிடையாது.
ஆ வேற?
உன்னை செல்லமா ஆசையா அன்போடு பாசமா ஆகினால உன்னை மாலு.
ஆ ஆ ஆ மாலு.
ஏய் மாலு மாலு
ஆ
மாலு உங்க மாலை
டேய், ஐயோ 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 ஐயோ, என்ன ரோதனையா போச்சு கூட.
யாருவா?
அடா பாவி, அமைதியா ராணி.
ஏய், ஒரே வெட்டி இரு துண்டுகளாக வீசி எறிந்து விட்டேன் அந்த குழந்தையை.
ஆ ம், அப்படியா?
ஆமா, என்ன ஆச்சு?
உக்காரு, சிரிக்கிறாள் அழுகிறாள் கூட தெரிய மாட்டேங்குது.
பொம்பளைங்களாம் ஐடியா தான் காரியத்தை சாதிக்கிறாங்க. ஏய்
ஹலோ,
கூட கலரிட்டியே.
கலர்னா தண்ணி ஊற்றலாமா?
ஏய், என்னடி ஆச்சு?
என்னங்க நான் எப்படிங்க வாயில சொல்லுவேன்?
வாயால் சொல்லாத பெண்ணை யார் அங்கே சொல்லு?
டேய், யாரா நீ வேற சும்மா இரண்டா நீ. என்னங்க நான் எப்படிங்க சொல்ல போறேன்?
என்னடி ஆச்சு?
எல்லாம் என்ன ஒரு மாதிரியா சொல்றாங்க.
யார் யார் உன்னை தவறா பேசுறது?
எங்க அம்மா, என் தங்கச்சி எல்லாம் ஒரு மாதிரியா சொல்றாங்க.
யார் உங்க அம்மா, யார் உன் தங்கச்சியா?
எங்க அம்மா ஏதோ தெரியுமாக்குது, அது முக்காடு போதுங்க பாரு.
கண்ணாடிக்கார அம்மா.
ஆ
அப்படின்னா உனக்கு அம்மா, எனக்கு மாமியாரு.
ஆமா, ஆ
என்ன சொல்றாங்க எங்க மாமியாரு?
அது
ஏய், காலை கால் சார் மோரம் போட்டு அனுப்ப சொல்ற ஊருக்கு போகும்போது.
ஐயோ ஐயோ ஐயோ, வாசியா கேடு பாரு. உனக்கு மான் சொல்ற ஒரு
ஏய், தீபாவளி வேற தீபாவளி வேற நெருங்கிடுச்சு, மோதிரம் போட்டு அனுப்ப சொல்லு மரும்
சைலண்ட்.
ஆ ஐயோ ஐயோ போட சொல்றேன்.
பிள்ளையே. அவங்க தங்கச்சி யாரு?
என் தங்கச்சி தோக்கு பாரு.
என் மச்சிஞ்சி பார்த்தியா, பூமா மாதிரி பா முக்காடு போடுவாங்க கிடக்குது பனியில. என்ன சொல்றது என் மச்சிஞ்சி?
அடி பாவி, இந்த நாட்டில் எப்படி நீ பழைக்க போற அப்படின்னு சொல்லுது என்ன?
ஆ, உன்னை பார்த்தா அப்படியேம்மா கேட்டா?
ஆமா.
ஏன், என்ன காரணம்?
என்ன காரணமா?
ஆ
இந்த நாடு நகர உப்பு செடி வருவோடு மாமா பேர்ல தானே இருக்குது.
ஆ அடாடாடா, நாடு நகர் அனைத்து மாமா பேர்ல இருக்குது, உன் பேர்ல என்னக்கா இருக்குதுன்னு கேக்குது என் மச்சின்ச்சி.
உன் பேர்ல என்ன இருக்குதுன்னு என்ன ஒரு மாதிரியா சொல்றாங்க. கேக்குதே. ஆ ஆ என் பேருக்கு எழுது.
அவன் வாய் அடைச்சி போன என்ன செய்யணும்? ஏன் நாடு என் பேர் தான் உன் பேர் தானே, இரண்டும் ஒன்றுதானே. ஏனென்றால் உடல் மட்டும்தான் வேறு, ஆனால் உயிர்கள் ஒன்றுதானே.
ம் வாய் மூடிய போதும், பேசுறத மட்டும் நல்லா வக்கனையா பேசுறேன். ஆ தாயை பிள்ளை அந்த வாய் வயிறு வேறுன்னு சொல்றாங்க இல்லையா?
இப்ப என்னடி உனக்கு அவ்வளவுதானே?
என் பேருக்கு எழுது. ஆமா.
மச்சஞ்சி கவலைப்படாத, மாமியாரே வருத்தப்படாத, எழுதி கொடுக்கிறேன்.
ஆ
யாரா வாடாங்க.
சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எது புரியலை அப்பா உனக்கு
யாரவன் ஆரம்பத்திலே எடுக்கும்போது யாரவன்?
டேய் குப்பா வாடா.
புரியலை.
அப்படி எங்கடா உயில் சாசனம்?
நான்
எங்க எங்க வச்சு எங்க வச்சு எங்க வச்சுக்கிற ஒரு உயில்
ஐயோ கரும கரும ஏன்டா பாவி. ஏரிக்காவ மாரி
ஏன் ஸ்டாண்டுங்க அதுக்கு
சாசனம்? டேய் எங்கடா பேனா?
ஏரிக்காவனா சிந்தாக்குது.
என்ன
டேய் எங்கடா பேனா?
அடுக்கு மாற
டேய் எங்கடா பேனா?
அடுக்கு மாற
மடையா எங்கடா பேனா?
சத்தியமா அடுக்கு மாற தான் பேண்ட் கைன்னு வரேன்.
அடா பாவி, நல்ல வார்த்தையை பேச மாட்டேடா.
மடையா. டேய் எழுதுகோள் எங்கடா எழுதுகோள்?
அப்ப தெளிவா சொல்லலாம். எங்க பேனை எங்க பேனுன்னு நான் என்ன பண்றது? அப்படியே என் பேனா தான்.
யாருது அது? உந்தாது என்னடா அவ்வளோ மொக்கையாக்குது பாவி?
ஆ இங்கி பேனாமா அது மொக்கையாக இருக்கும்.
ஆ அவ்வளோ சிந்தாக்குது.
என்ன குட்டி போட்ட பூனோட துவச்சி
என்னமே பார்த்துங்க இருக்கிறேன்?
டேய் ஒரு டேபிள் காணோம், ஒரு பெஞ்சு காணோம்.
காணான் மனுஷன்.
ஏய் பூவே, முட்டி போடுற பாவி, போலியா தட்ட நிற்கிறியே.
டேய் டேய் குடிடா. எஸ்
பரலோகத்தில் இருக்கும் பிதாவே நான் அதிலோடு கேட்டு கொள்கிறோம்.
ஆச்சோருக்கு இருக்கிறோம்.
ஆமாம், என்னங்க
ஆடா டேய் திரும்புடா.
ஏன் முட்டி போடுறேன் இல்லைங்க? அட்டுமோ மூஞ்சிக்கு நேரம் தந்து இருக்கிறேன்.
டேய் திரும்பி நில்றா. ஆ
ஏய் ஆடாங்க மாமா, பின்னால் இருந்து பின்னால் இருந்து இது.
டேய் ஏண்டா பின்னாடி நிக்காம பின்ன எங்கடா நிப்பாங்க?
ஆ ஆ அப்படி நின்று கூட இது பாரா திருப்பணம் பாரா.
மாறே
ஏமே இங்க பாருமே, அம்மா பேனல் my இருக்குதா முதல்ல?
ம்
ஆ பின்னால் தொட்டு பாய் வச்சு ஊதா கேப் விட்டுருப்போம் பாரு.
அதான் தொட்டுக்கிறா. டேய் பிள்ளையார் சுழி.
முருகர் தூக்கி போடு.
டேய் முருகு சுழியா போடுவாங்க.
என் மைக்கு வச்சுக்கிறானுமா.
இதுவரை இந்த விஜயபுரி நாட்டை எனது அண்ணன் குணசேகரன் அரசாட்சி புரிந்து வந்தார்.
கரெக்டாக இருக்குதுடா டே குட்டி.
அதற்கு பிறகு நான் அரசாட்சி புரிந்து வந்தேன். வருங்காலத்தில் இந்த நாடு நகரம் உப்பு சட்டி மறுபடி முதல் அனைத்தும் என் மனைவி மாலதிக்கே உரிமையானது.
ஆடாங்கம்மா. ஏய்
இதை உரிமை கொண்டாட யாருக்கும் உரிமை என்பது கிடையாது. இது என் முழு மனதில் எழுதி கொடுத்த உயிர் சாஸ்திரம். இப்படிக்கு கையெழுத்த போட்டுட்டேன்.
கோவிந்தா கோவிந்தா.
ஏய் என்னடா சாமி கும்பிட்ற? ஓ புரட்டாசி மாசம் ஆகினால கும்பிட்ற.
சாமி இல்லை, எங்க ஆ பகவானை கூப்பிட்டேன்.
சரி சரி சரி. இந்தா ஏதுகளை வை.
ம்
மாலதி கையெழுத்த போட்டுட்டேன்.
என்னங்க இனிமேல் தாங்க உன் தலையெழுத்தா மாற போதுங்க. டேய் பூவே வாடா பாவி, சாட்சி போடுற போலியா தட்ட நிற்கிறியே.
நான் நான்
ஆ என்னது?
சாட்சி போட்டா நிமித்தி போட்டா எப்படி போட்டா?
ஏய் சாட்சி போடுற பாவி,
மேலே போட்டா கீழே போட்டா?
முதல்ல படிச்ச நீ?
ஆ
படிச்சாடா? படிச்சாடா தீனி மாடு.
படிக்கணுமா?
ஆ படிக்காத போடுவியாடா நீ?
அடாச்சி. ஆ தோ தோக்குது.
அது என்ன பாரு முதல்ல.
முள்ளிப்பாளையம், உண்ணாமலை, மருவத்தூர், கி நந்திம்பாடி
முள்ளிப்பா. ஏய்
டேய் என்னடா ஒரு ஆளை
சி
அடா பாவி, ஐயோ ஐயோ ஐயோ
போடுறவனு கேட்டுக்கிறாங்க. நான் எழுதி பக்கத்துல பாடுறா.
பக்கத்துலையா? ஆ தோக்குது.
பக்கத்தில் பாடுறா.
ஆ ஆ காலு காலு
ஆ டேய் நீ கவலையே படாது. நான் இங்கிருந்து வேலூர் போயிட்டு நாலு ஆட்டுக்கால் வாங்கி வந்து மிளகு தூளை இடிச்சு கொட்டி ஆறு சாரமா உனக்கு சூப் வச்சு தாண்டா.
சூப்பு நான் குடிச்சிடுறேன், காலு நீ சப்பிங்காடு.
டேய்
வாயை ஒரு அதுக்கு ஏற்ற மாரி சைலண்ட்.
ஓ
குன்றோர் மகன் டொமிக்கு சோத்தன்.
என்னது குன்றோர் மகன் டொமிக் ஆஹா
என் பேரு
பட்ட பேரு மேமனுக்கு போட்டியடா.
ஆ கையெழுத்து போட்டாச்சு.
ஆ என்ன
டேய் என் பீரோல போய் வைடா, போயிட்டு மேலே வையு.
மேலே வைக்க கீழே வைக்கவா? மேலே துருபிடிச்சு போய்க்குது.
அப்ப கீழே வையு.
கீழே வச்சுன்னா எலி கடிச்சு போடும்.
ஏய் சென்ட்ரல்னா வையேண்டா.
ஏய் சென்டர்ல தான் துணியில மடிக்கிச்சு வச்சிருக்க மாதிரி.
என் பட்டு புடவைக்குதுடா.
அப்போ துணி தூக்கிட்டு வைக்கிட்டா என்ன இது
டேய் யார் அவன்?
அட பாவி. டேய் டேய் அச்சி டேய்
சொன்னுங்க உயிர் சாசனம். நீ ஏன் தப்பா புரிஞ்சுக்கிற?
டேய் கூப்பிடா பண்ற மணி வாடா.
என்ன ஏம்மா கூப்பிட்டியாம்மா?
ம் உன்னை யாரா கூப்பிடுது?
ஆ
அட யாரவன் போடா வாய் முடியுது. டேய் ஒண்ணுதான்டா.
டேய் யார் அவன்?
டேய்
உன்னதான்டா.
என்னம்மா கூப்பிட்டியா?
அடி வாங்குவேன். போட அப்படி
பேருட்டு கூப்பிடா.
இடிச்சு அப்படி போட அப்படி.
பேரு கிடையாது.
டேய் ஒண்ணுதான்டா ஒண்ணுதான்டா.
டேயா டேயா ஏன் சிரிக்கிறீங்க?
ஆ ஆ
எதுக்கு சிரிக்கிறீங்க? யாரும் சிரிக்க கூடாது. ஏன்னா இந்த காலத்துல கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகமாகி போச்சுன்னா மனைவி கணவனை பார்த்து வாடா போடான்னு சொல்றதும் பேர் சொல்லி கூப்பிடுறது சகஜம். என் மனைவி செல்லம்.
அச்சே மேல கை வைக்காது பொறம்போக்கே.
சட்டி சுட்டதாடா கை விட்டதாடா நெஞ்சி பட்டதாடா தேடா போய் வாங்க போறடா நீ. பொட்டிக்கா, this is பொட்டிக்கா.
ஆமா, என் மனைவி கொடுக்கிற அன்புலாம் நான் வாங்க போறேன்.
டேய் பொறம்போக்கே டேய் அழாத.
ஆ அன்பெல்லாம் வாங்க போறேன்.
டேய் பிச்சைக்கார பையா.
ஏய் மாலதி, என்னடியாச்சு உனக்கு?
போறேன் போக்கு அம்மால தேடி ஆரம்பிட்டான்.
ஆ மூணு முறை எனக்கு பேதி ஆச்சுடா. டேய் பொறம்போக்கு பையா. ஆ யார் நீ? ஆ என்ன போய் மாலதின்னு கூப்பிடுற?
ஆ
ஆ அட யாரவன்? யாரா நானு?
ஆ
ஏழ்மை குடியில் பிறந்தவள், உன்னுடைய பெயரோ மாலதி.
அது நீ நினைச்சிருக்கடா.
ஆ
எனக்கு ஒரு அண்ணனே இருக்காரு.
ஏய் மாலதி,
ஒச்சாமா பில்லேடு
ஆ பிலாடு,
உனக்கு உற்றார் ஒருவர் யாருமே சொந்த பந்தங்கள் தாய் தந்தை இல்லாத அனாதை என்று நினைத்து ஒரு தாயே.
அது நீ நினைக்கிற. எனக்கு ஒரு அண்ணனே இருக்காரு.
அண்ணனுக்காரா? யார்
அழைக்கட்டுமா?
ரேஸ் மாடு வருகிறது, ரேஸ் மாடு
உங்க அண்ணன்?
தங்கா மாலதி அம்மா செய்து
வருகிறது. ஸ்ரீதான்
தளபதியாரே, உன்னுடைய தகையாவல்
முடிக்கலையா? அடடே தனசேகரா, ஆச்சரியமாக இருக்கிறதா?
என்ன
அதிசயமா இருக்கா? வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு வரும் பொழுது உன்னுடைய அண்ணனுக்கு பெண்ணை பார்க்க வேண்டும் என்று என்னை அழைத்தார். அந்த நேரத்தில் பெண்ணை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்னுடைய தங்கை மாலதி இருக்கிறாள் என்று ஒரு வார்த்தை நான் சொன்னேன். இதை கேட்டவுடனே உன்னுடைய அண்ணி
ஏய் சோ
சயன்
எங்கிருந்து வந்தவை, வாழ வரக்கூடியவை, போல போகக்கூடியவை, குறிப்பாக என் காலால் இடக்கூடிய வேலையை கரத்தால் செய்யக்கூடியவை என்னை செருப்பு கேவலப்படுத்தினார்.
ஐயா ஐயா
அந்த செருப்பின் பெருமையை உணர்த்ததுக்காக தான் என்னுடைய தங்கையை இவ்வளவு நடிக்க வச்சிருந்தா.
சதிகாரனே, பாவி. ஏய் பாபரு சமதனில் ஏன் அன்னி உரைத்த ஒரு வார்த்தைக்காக குருவி குழுவதற்கும் எங்கள் குடும்பத்தை சின்னாப்பிரமாக சதுர சிறுவத்தில் அடி நயவஞ்சி அட பாவி.
தங்கா, இவனை பேச விடலாமா? இவன் அணிந்திருக்க ஆடை ஆபரணம் யாருக்கு சொந்த?
ஐயோ நமது ஐயோ நமக்கு சொத்துங்க.
நமக்கு தானே. எதுமா?
ஆ என்ன சொன்னாய்?
ஒட்டே ஒட்டே போடு
என்ன சொன்னாய்?
அட அரிசா புத்தி கொண்டவனே என்ன சொன்னாய்?
தொட்டு நீ ஓடுவா, தொட்டு நீ ஓடுவா. நட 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 நட.
பலே பலே சபாஷ் சபாஷ்.
கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போனேன் மனிதர்களாலே.
மயிர புடங்கிறதுக்கு.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கைட்டா டேய் கைட்டா
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் கொள்ளை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான்,
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் கொள்ளை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்,
பொன்னை இழந்தான்.
நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி,
அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
கைட்டா டேய் கைட்டா ஏய் புடிக்குதுடா கைட்டா.
உண்மையை சொல்பவன் சதிகாரன்,
சதிகாரன்
உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள்.